லைவ் அப்டேட்டு லைவில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
சொல்கிற வேலையை பண்ணும்ல ஏஞ்சல்.
ஏஞ்சல் வந்து சொல்கிற வேலையை பண்ணுமா. சௌந்தர்யாட்ட போய் இவங்கெல்லாம் கதறு கதன்னு கறி இருக்காங்க. சௌந்தர்யா அந்த டப்பாவாடி டப்பாவாடின்னு சொல்லி அவங்க அதை பண்ணவே மாட்டாங்க, நான் வந்து பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாட்டில் நின்றுக்கிறாங்க.
இங்கே பேசிகிட்டு இருக்கோம்.
ப்ரோவோக் ஆகுறீங்களா? நாங்கள்.
என்னமோ வந்து சின்ன பிள்ளைய கொஞ்சம் மாதிரி நீங்கள் வந்து ப்ரோக்காகிறீங்களா ப்ரோக்காகிறீங்களா கோவப்பட்டீங்க, உங்கள் கண்ணுலேருந்து வெளியே தெரியுது, இப்படி தெரியுது, அப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு டே கேம் விளாடுங்கடா, ஏதாவது பண்ணுங்கடா, ஒன்றும் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வெத்து வேட்டா இவங்க வாட்டில் நீங்கள் வந்து இந்த டப்பா கொடுத்து டப்பா வந்து அடிங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கு Soundharya வந்து இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா நான் ஏஞ்சல்லாம் பண்ண மாட்டாங்க, ஏஞ்சல் வந்து அன்பு மட்டும் தான் காட்டுவாங்க, டப்பாவெல்லாம் தட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. லிட்ரலாக அவன் உட்காந்து கதறு கதர்னு கதறிட்டு இருக்கான், இது சிரிச்சுக்கிட்டு இருக்குது. ஏஞ்சல்னா சிரிக்க மட்டும் தான் செய்வாங்களா? கோவம் வந்துருச்சு கோவம் வந்துருச்சு, ட்ரிகர் ஆகிறேன் ட்ரிகர் ஆகிறேன்னு சொல்லி லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீமன் ஏஞ்சல் கேமையே இவங்க நாசமாக்கிட்டாங்க. அதுவும் இந்த டீம் இருக்கு இல்லையா, புண்ணிய ஆத்மாக்கள் நிறைஞ்ச டீம். இப்போ நேற்றுக்கு வந்து நல்லா செமையாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. மஞ்சரியை திட்டினாலும் சரி பண்ணுச்சு, சாசனா திட்டினாலும் சரி பண்ணுச்சு, அதே மாதிரி ஜாக்கு சவுண்டெல்லாம் அப்படியே ஒரு பரபரப்பாக தர்சிகாவெல்லாம் வந்து அப்படி பண்ணானுங்க. இவங்க என்னடானா உட்காந்துட்டு இந்த டப்பாவாடி அப்படின்னு சொல்லிட்டு சை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பேசுகிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடைக்கல, ஒன்றும் இல்லை. லைவில் நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஒரு பக்கம் வந்து முத்துக்குமரன் இவங்கெல்லாம் உட்காந்து மஞ்சரி சாசனா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நேற்றெல்லாம் எவ்வளோ சுவாரஸ்யம் போச்சு, தீபக் அண்ணன் சொல்கிறார் நேற்றெல்லாம் எவ்வளோ சுவாரஸ்யம் போச்சு, இன்றைக்கி ஒரு விஷயம் கூட இல்லை. டே இவங்க என்னடா பண்ணுறாங்க பைத்தியக்காரத்தனமாக, நேற்றுக்கு வந்து நம்மளாம் எப்படி பண்ணோம், அவங்க கண்டென்ட்டே இன்றைக்கி வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. முத்துக்குமரன் தீபக்கு அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. மக்களே சுத்தமாக இல்லை. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.